வணக்கம். விஜய்க்கு அரசியல் ஒத்தே வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல காணொளி போட்டிருந்தோம். அதுக்கு காரணம் ஏதோ விஜய் நமக்கு பிடிக்காத அப்படின்னா இல்லைங்க, விஜய் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் வள்ளுவன் தான் ஒரு குறள் சொல்லியிருப்பான், இதனை இதனால் இவன் முடிக்கின் என்றாய்ந்து அதனை அதனால் அவன் கண் விடல் அப்படின்பா. ஏன் அப்படின்னா இந்த வேலையை இன்னாருக்கு தான் ஒத்து வரும் அப்படிங்கிற கணக்கு இல்லை, அது வந்து அரசியல் விஜய்க்கு ஒத்து வராது அப்படிங்கிறதா நம்முடைய கணக்கு. அதுலயும் விஜய் கிட்ட ஒரு அறிவாளி இருந்தார், ஐயா ayyanathan. இப்போ ஐயநாதனும் துண்டக்கான துணியக்கான அப்படின்னு நாளை விடுங்க சாமி அப்படின்ட்டு ayyanathan விலகிட்டார். இப்போ அந்த கட்சி அறிவாளிகள் எங்க இருக்காங்க அப்படின்னு நீங்க பெரிய சல்லடையை போட்டு சலிச்சா கூட யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா அந்த கட்சிக்கு ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா அறிவாளிகள் இல்லாத ஒரு கட்சி அப்படிங்கிறது அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தேருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. விஜய்க்கு பெரிய புகழ் இருக்கு, அது ஒன்றும் மறுக்கிறதுக்கு இல்லை. சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் விஜய் முகத்தை பார்த்தா நல்லா தெரியும், விஜய் யாரு அப்படின்னு தெரியும். அவருடைய படங்கள் சிறப்பாக ஓடும். படம் சிறப்பாக ஓடும் அப்படிங்கிறதுக்காகவே மக்கள் ஓட்டு போட்டுற மாட்டாங்க. இது என்ன அப்படின்னா, எங்க ஊர்ல ரொம்ப அழகா சொல்லுவாங்க, ஆலங்குடி மாடு அழகுதான், அது வேலையில கட்டினாலும் இழவுதான் அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னா மாடு ரொம்ப அழகாத்தான் இருக்கும், ஆனா பழக்காத ஒரு மாட்டை கொண்டு போயிட்டு நீங்க உழவுல பூட்டினாலோ இல்ல வண்டியில பூட்டினாலோ திருக்கிட்டு படுத்துக்கும் அப்படின்னு. அதுக்கு இன்னொரு சொலவடை, அந்த சொலவடையை வேற எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, பொண்ணு அழகா இருக்குன்னு கட்டிக்கிட்டு வந்துட்டா வீட்டுல குடும்பம் நடத்த முடியல அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. இதுதான் விஜய் மாதிரியான புது அரசியல்வாதிக்கும் செட் ஆகிற ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் ஒரு சினிமாவை விட்டு முழுமையா வெளியில வரல, இன்னும் அரசியல்ல என்ன எது இருக்கு, என்ன இருக்கு, ஏது இருக்கு அப்படிங்கிற எதையுமே படிக்கல. இந்த காலகட்டத்தில் தான் விஜய் குறித்து பல்வேறு விதமான கேள்விகள் இப்பவே வந்துருச்சு. அவர் என்ன அப்படின்னா ஒரே விஷயத்தான் திரும்ப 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 சொல்றாரு. ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்றாரு ஒழிய இப்போ வரைக்கும் மக்கள் கிட்ட விஜய் போனதா எந்த வித சரித்திரமும் கிடையாது. இப்போ பிரேமலதா கூட சொல்லும் போது, தம்பி நாளுக்கு நாலு உள்ள செவத்துக்கு உள்ள இருந்து அரசியல் பண்ணக்கூடாது, மக்களை குறித்து வெளியில வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் விஜயை பத்தி சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எல்லா அரசியல்வாதிகள் மட்டும் இல்ல, சாதாரண மக்கள் உள்பட விஜய் வந்து மேல்மட்ட அரசியல் பண்றாரு. இன்னும் சொல்ல போனா பால்கனி அரசியல் அப்படின்னு சொல்றதை விட அவர் இந்த ஆகாயத்திலிருந்து அரசியல் பண்றாரு அப்படின்னு தான் விஜய் குறித்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதோடைய ஒரு விஷயம்தான் ayyanathan மாதிரியானவங்களை வெளியில விட்டது. ayyanathan சொல்றதை பார்த்தா அந்த கட்சி நம்மளாம் ரொம்ப நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம் புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு. புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டுல ஒரு பக்கம் கட்சி இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த ஜான் ஆரோக்கியசாமி தேர்தல் வியூக அமைப்பாளர் இருக்கார் இல்லையா, அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு பக்கம் கட்சி இருக்கு அப்படின்னா அந்த கட்சி உண்மையிலேயே யார் கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கட்சி தலைவருடைய கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டுல இல்லாத எந்த கட்சியும் விளங்குனதா சரித்திரமே கிடையாது. அது என்ன சொல்றாரு அப்படின்னா ayyanathan, என்னை வந்துட்டு பல முறை விஜயை பார்க்க விடாம கட்ட போட்டாங்க, ஜான் ஆரோக்கியசாமி தான் அந்த வேலையை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது தேர்தல் வியூக அமைப்பாளராக இருக்கக்கூடிய ஒருத்தரால ayyanathan ஏற்கனவே விஜய் கட்சியில போய் புகழடையணும் அப்படின்னு கிடையாது. ஐயநாதனுக்கு ஏற்கனவே புகழ் இருக்கு. அப்படிப்பட்ட ஐயநாதனையே பார்க்க விடலை அப்படின்னா ஒரு சாதாரணமான ஒருத்தர் விஜயை எப்படி சந்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு கட்சிக்குள்ள ஒருத்தர் தாங்க வந்து தலைவரா இருக்க முடியும். இங்க என்ன அப்படின்னா தடியெடுத்தவங்கெல்லாம் தண்டல்காரங்க அப்படிங்கிறது மாதிரி, அதுவும் விஜய் கட்சிக்குள்ள இந்த ஊருக்குள்ள சொல்லுவாங்க, காட்டுக்குள்ள போறதுக்குள்ளேயே அறுத்த கொடியங்க அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி இன்னும் கட்சி ஆரம்பிச்சு மக்கள்கிட்டே போகல, இதுக்குள்ள இவ்வளவு பெரிய கோஷ்டி, அதாவது மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய பல கோஷ்டிகள் வேற, அதையும் தாண்டி ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் கோஷ்டியா இல்ல ஜான் ஆரோக்கியசாமி கோஷ்டியா அப்படிங்கிற இந்த சூழல்ல இன்னும் ரெண்டு ஆள் வந்திருக்கு. இந்த ரெண்டு ரெண்டு ஆப்ப ரெண்டும் கலண்டாப்பங்கிற மாதிரி இந்த ரெண்டு ஆப்பு எங்க இருந்து வந்தது அப்படின்னா, ரெண்டுக்கும் நதி மூலம் ரிஷி மூலம் பாத்தீங்கன்னா ரெண்டுமே பிஜேபி ஓரியன்டா வந்திருக்கக்கூடிய ஆட்கள். யாரு? ஒருத்தர் அந்த ஏடிஎம்கே ஐடி விங்ல இருந்து வந்தாரு நிர்மல்குமார் அவரு, இன்னொருத்தர் நம்ம ஆதவ் அர்ஜுனா. இந்த ரெண்டு பேரையுமே யதார்த்தமா மக்களுக்கு பிடிக்குமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மக்களை வசீகரம் பண்றதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. எல்லாரும் மக்களை வசீகரம் பண்ண முடியாது. அப்படின்னா பெரிய தொழிலதிபர்கள் முழுக்க நான் முதலமைச்சர் ரெண்டு வந்துருவாங்க. ஏன்னா மக்கள் வசீகரம் பண்றதுக்கு ஒரு சில விஷயங்கள் தேவை. அது ஆதவ அர்ஜுனாவுக்கோ நிர்மல்குமாருக்கோ நிர்மல்குமாருக்கோ எந்த வித பொருத்தப்பாடும் இல்லாதவங்க தான் அவங்க ரெண்டு பேர். அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு பேர் கூடுதலா வந்த இப்ப நாலு நாலு ஆப்ப நாலு கலண்டாப்ப அப்படிங்கிற இடத்துலதான் விஜயுடைய கட்சி ஒரு பக்கம் இருக்கு. இப்ப யாரு வந்து ஒரு ஒரு கல்யாணம்ங்க, கல்யாணத்துல யாரு பொண்ணுக்கு தாலி கட்டணும் அப்படின்னா மாப்பிள்ளை தானே தாலி கட்டணும். இங்க என்ன நடக்குது அப்படின்னா மாப்பிள்ளை அப்படிங்கிற விஜயை விட்டுவிட்டு ஐயர் திடீர்னு தாலி எடுத்து நான் கட்டுறேன் அப்படின்னு ஐயர் நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் சமையல்கார தலைமையில் இருக்கவர் நான் தாலி எடுத்து கட்டுறேன் அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் வீடியோ எடுக்க வந்தவர் நானும் கட்டுறேன் தாலி அப்படின்னு நினைச்சு கட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ இதுதான் விஜயுடைய கட்சி. என்ன அப்படின்னா ஒரு கட்சிக்குள்ள இருந்துகிட்டு ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு ஒரு கட்சியை நடத்துறாங்க அப்படின்னா விஜயுடைய கட்டுப்பாட்டுல கட்சி இல்லை. அப்ப விஜய் யாரு கட்டுப்பாட்டுல இருக்காரு? முதல்ல புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டுல இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. அதுக்கடுத்து இல்லைங்க ஜான் ஆரோக்கியசாமி கட்டுப்பாட்டுல இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. இப்ப நீங்க தொடர்ச்சியா கவனிச்சு பாத்தீங்கன்னா விஜயால அடித்தட்டு மக்களை சந்திக்க முடியாது. ayyanathan மாதிரியான ஒருத்தரே விஜயை போய் நேரடியா சந்திக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னா விஜயை சுத்தி இரும்பு திரை அப்படின்னு சொல்றதை தாண்டி இன்னும் பல வகையான திரைகள் இருக்கு. அப்ப ஒரு பெரிய மனிதன், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மனிதரான ஐயநாதனாலேயே சந்திக்க முடியல அப்படிங்கிறப்ப விஜயை வேற யார் போய் சந்திக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதான் ayyanathan ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு வந்துட்டு எனக்கு விஜய் விஜய் மேல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, கட்சிக்காரங்களுக்கு நான் வந்து பயிற்சி வகுப்பெடுக்க போனேன், அவங்க எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா அவருக்கு நம்ம ஒரு சில கேள்விக்கு தான் எழுப்ப வேண்டியிருக்கு. நீங்க திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு மாற்றா ஒரு கட்சியை கொண்டு வரலாம், தப்பு இல்லை. ஏன்னா அப்படியே இருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியம் கிடையாது. நீங்க நிறைய பேர் விரும்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க விரும்புற மாதிரி கொண்டு வர்றது அவங்களுடைய விருப்பம். ஆனா யாரை கொண்டு வர்றாங்கிற கணக்கு இருக்கு இல்லையா?
இவர் என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, முதல்ல சீமான முடிவு பண்ணார், இப்ப விஜயை முடிவு பண்றாரு. விஜயை முடிவு பண்ணா நமக்கு, நான் என்ன சொல்றேன், ஐயநாதனை தாண்டி நம்ம எல்லாம் வெளியில வேற வகையில் இயங்குற நமக்கு விஜயுடைய அரசியல் தேராது. ஏன்னா விஜய் வந்து ஐம்பது வயசு வரைக்கும் அரசியல் பேசாத ஒரு ஆள், அரசியல்லாம் என்னன்னு தெரியாது, மக்களுக்கு அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை. சினிமா நடிக்கிறதை தவிர நாடக நடிகனா இருந்தா கூட நடிக்கும் போது மக்கள் விசில் அடிக்கிறத பார்ப்பான், மக்கள் வந்து கைதட்டுறதை பார்ப்பான். நாடக நடிகரை பார்த்துட்டு நடி நடிப்பு சரியில்லை அப்படின்னா நேருக்கு நேரா மக்கள் பேசுவான். அது வந்து ஒரு நிகழ்த்துக்கலை. அப்போ மக்களுக்கும் நாடக நடிகனுக்கும் ஒரு நேரடி உறவு உண்டு. ஆனால் சினிமா நடிகனுக்கும் மக்களுக்கும் நேரடி உறவே உறவே கிடையாது. எங்கேயோ நடிச்சு எத்தையோ டேக்கு வாங்கி டப்பிங் ஒரு பக்கம் பேசி அவர் படம் வெளிவர்ற நேரத்தில் அவர் வெளிநாட்டில் போய் ஜாலியாக சந்தோஷமா இருப்பாரு. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மக்களுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற இந்த கேள்வி ஐயா ஐயநாதனை பார்த்தோம் நம்ம ஒரு பக்கம் பக்கம் எழுப்ப வேண்டியிருக்கு. இப்போ இப்படியான சூழல்ல தான் இந்த ரெண்டு பேரும் ஒரு பக்கம் வந்து இணைய கட்சியில புது வரவு இருக்கு அப்படின்னா எந்தவித வரவும் கிடையாது. இப்ப கட்சி எப்படி இருக்கு அப்படின்னா, ஆரம்பிச்ச நேரத்திலே கழுதை வந்து தேஞ்சு கட்டருமா போச்சு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்ச நேரத்திலே ஏகப்பட்ட குளறுபடி. அதுலயும் குறிப்பா விஜய் குறித்து பல கேள்விகள் இருக்கு. பெரியாரை பத்தி அவ்வளவு பேசினார் சீமான். அவ்வளவு பேசினப்ப ஒரு நாலு வார்த்தை கூட விஜயால சொல்ல முடியல. ஏன் அப்படி பேசுற, இல்ல பொத்தாம் பொதுவா கூட விஜயால ஒரு அறிக்கை விட முடியல அப்படின்னா அப்ப விஜயை தடுக்கிறது எது? எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப அது தடுக்கிறது எது அப்படிங்கிற பல வகையான கேள்வி ஒரு பக்கம் வந்துச்சு. இன்னொரு பக்கம் பரந்தூர் போன அதே விஜய் தான் அரிட்டாப்பட்டிங்கிற சொல்ல கூட சொல்லலை. விஜய் போறதுனால ஒண்ணும் நடந்துட போறது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் விஜய் இதுவரைக்கும் தீர்த்தது கிடையாது. அவர் எதையாவது ஒரு வாய் உளருவார தவிர விஜயால தீர்க்க வேண்டியது ஆக வேண்டியது ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறதா ஒரு பக்கம் யதார்த்தம் அப்படின்னு வச்சுங்களேன். அரிட்டாப்பட்டிக்கு குரல் கொடுக்கல. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல பாஜக அவ்வளவு பெரிய பிரச்சனை பண்றாங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் ஒரு வார்த்தை கூட விஜய் ஒன்னும் ஆதரவா பேசுங்க, இல்லை எதிர்ப்பா பேசுங்க, எதுவுமே விஜய் பேசவே இல்லை. அப்ப விஜயுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு கட்சியா, ஒரு அரசியல் கட்சியா இந்த நாட்டுல மக்கள் சுமூகம் வாழ்றதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒத்த அறிக்கை கூட விடாத விஜய் எப்படி கட்சியை வளர்க்க போறாரு அப்படிங்கிற இந்த கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. ஊர்ல சொல்லுவாங்க, தங்க ஊசி அப்படிங்கிறதுனால வயிற்றுல எடுத்து குத்திக்க முடியாது, இல்ல கண்ணில் எடுத்து குத்திக்க முடியாது அப்படின்னு. அதனால விஜய் அப்படிங்கிறவர் ஒரு சினிமாவில் பறந்துபட்ட நடிகர், நிறைய சம்பளம் வாங்குற நடிகர், ரசிகர்களை வச்சிருக்கக்கூடிய நடிகர் அப்படிங்கிறதுனால அவர் கொண்டு வந்துட்டு சிம்மாசனத்துல அமர்த்த முடியாது அப்படிங்கிறதா நம்முடைய யதார்த்தம். நம்முடைய யதார்த்தம் மட்டும் இல்ல, எந்த டீ கடையில ஒரு கட்சியை பத்தி பேசுறாங்களோ அந்த கட்சி தான் மக்கள்கிட்ட வரவேற்பு பெற்ற கட்சியா இருக்கும். அந்த வகையில ஒரு டீ கடையில ஒரு சலூன்ல கூட விஜய் கட்சியை பத்தி மக்கள் யாரும் இதுவரைக்கும் பேசல. இன்னும் சொல்ல போனா ayyanathan மாதிரியான ஒரு அறிவாளியை இழந்துட்டு நடு ரோட்ல நிக்குது அந்த கட்சி. இந்த கட்சி இனிமே தேருமா தேராதா அப்படிங்கிற எல்லா கேள்வியும் இதுக்குள்ள இருக்கு. அப்ப விஜய்க்கு இனிமேலுக்கு அரசியல் அப்படிங்கிறது ஒத்து வராது. அந்த வகையில மறுபடியும் மூட்டை முடிச்சு, இல்ல இந்த காலத்துல மூட்டை முடிச்சுலாம் இல்ல, சரி பெட்டி படுக்கையை கட்டிக்கிட்டு மீண்டும் அடுத்த எழுபதாவது படத்தை விஜய் தொடருவார் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.